சிறந்த பானம். நிறையா பேர் ஏதாவது ஒரு பானம் கேட்குறாங்க. எங்களால் வந்து நிறையா ஃப்ரூட்ஸ் வாங்கி சாப்பிட முடியல, எங்களுக்கு வந்து ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கணும், அதே சமயம் உடலுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இருக்கணும் அப்படின்னாங்க. இதைத்தாங்க நம்ம சென்ற தலைமுறை செஞ்ச ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். பெருசாலாம் ஒரு விஷயமே இல்லை. மோர் தயிர் சாப்பிடுங்க. இந்த மோரில் வந்து ப்ரோபயோட்டிக் இருக்குது. ஏன் பாலை விட மோர் சிறந்ததுன்னா, பாலுடைய தன்மை ஜீரணத்தன்மை வேற, மோருடைய ஜீரணத்தன்மை வேற. இந்த மோரில் இருக்கக்கூடிய அதிகமான ட்ரில்லியன் சொல்கிறேன், ஒரு லட்சம் கோடி நன்மை செய்யக்கூடிய நுண்ணீர்களை இருக்கிறதுனால நம் உடலில் தீங்கிழைக்கக்கூடிய தீமை செய்யக்கூடிய நுண்ணீரை அழித்து நன்மை செய்யக்கூடிய நுண்ணீராக பெருக்கிக்கும். அதனால தான் எங்கே யார் வீட்டுக்குள்ளே போனாலுமே சென்ற தலைமுறை நமக்கு உபகாரமாக இருந்த ஒரு விஷயம் அப்படின்னா, நமக்கு விருந்தோம்பலில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா வீட்டுக்குள்ளே உள்ளே போனோன்னா மோர் கொடுப்பாங்க. ஸோ அந்த பழக்கங்கள்லாம் மறைய ஆரம்பித்து விட்டது. அதனுடைய தன்மை பாருங்கள், எவ்வளோ அறிவியல் இருக்குது, எவ்வளோ நுட்பமான ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட ஒரு விஷயத்துலேருந்து நாம் வந்து அதை பின்வாங்கி போயிட்டுருக்கோம்னா அடுத்த தலைமுறை எவ்வளோ மோசமான ஒரு சூழ்நிலையை வளர்க்குறதுக்கு இது கூட ஒரு காரணம். எதையுமே நாம் செய்த அவங்க செய்த அவங்க எந்த கல்லூரியிலேயோ எந்த ஒரு மெடிக்கல் காலேஜ்லேயோ போய் படிக்கலை. ஆனால் நுட்பமான ஒரு அறிவுத்திறன் அவங்களுக்கு எப்படி கிடைச்சது அப்படின்னு தெரில. ஸோ இவ்வளோ உணவுல ஆரோக்கியத்தை கொடுத்து ஆரோக்கியமான ஒரு சூழலை கொண்டு வந்திருக்காங்கன்னா நம்ம எவ்வளோ விஷயத்தை இழந்திருப்போம் அப்படின்றது ஒரு சின்ன.